ஈழத்திருநாட்டின் சப்த தீவுகளில் ஒன்றாக காணப்படும் புங்குடுதீவானது விவசாயம், மீன்பிடி, கால்நடை வளர்ப்பு என வருமானத்தை ஈட்டும் பல துறைகளோடு 20,000த்திற்கும் அதிகமான மக்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்த செழிப்பான பிரதேசமாகும். இலங்கையின் மிக நீளமான பாலமாகிய வாணர் பாலத்தை 20ஆம் நூற்றாண்டிலேயே கட்டிய பெருமையும் இப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களையே சாரும். 1990ஆம் ஆண்டுகளின் பின் நாட்டில் ஏற்பட்ட யுத்த சூழ்நிலை காரணமாக அதிகளவான மக்கள் புங்குடுதீவிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தனர். புங்குடுதீவைச் சேர்ந்தவர்கள் பல அபிவிருத்தியடைந்த நாடுகளில் அறிஞர்களாகவும் நிபுணர்களாகவும் வணிகர்களாகவும் உயர் பதவிகளை வகித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இப்படி பல பெருமைகளை கொண்ட Pungudutivu தற்போது மக்களே வாழ முடியாத ஒரு பிரதேசமாக பல பிரச்சினைகளை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விடயமாகும். குறித்த பிரச்சினைகளை நேயர்களுக்கு சுருக்கமாக விளக்குவதாகவே இந்த காணொளி அமையப்போகிறது. அது மட்டுமல்லாமல் புங்குடுதீவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக கீழே வழங்கப்பட்டிருக்கின்ற இணைப்பில் உள்ள காணொளியை பார்வையிடுவதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். தமிழர் தாயகமெங்கும் நிலவுகின்ற பிரச்சினைகள் இங்கு காணப்பட்டாலும் அடிப்படை பிரச்சினைகள் தான் அதிகமாக புங்குடுதீவில் காணப்படுகின்றன என்பதனை அவதானிக்க முடிகிறது. யுத்தம் முடிந்து இத்தனை ஆண்டுகளாகியும் இந்த பிரதேசம் ஏன் இன்னும் வளர்ச்சி அடையாமல் அடிப்படை பிரச்சினைகள் தீர்க்கப்படாமல் இருக்கிறது என்ற கேள்வி அனைவருக்கும் எழலாம். அது தொடர்பாகவும் நாம் பார்க்கவிருக்கிறோம். புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் இங்கு பல்வேறு உதவி திட்டங்களையும் செயற்றிட்டங்களையும் செய்து வருகின்றனர். ஆனால் செய்து கொடுக்கப்பட்ட செயற்றிட்டங்கள் தொடர்ச்சியாக கவனிக்கப்படாமலும் பராமரிக்கப்படாமலும் இருக்கின்ற காரணத்தினால் அவை கைவிடப்பட்ட நிலைமைகளும் காணப்படுகின்றன. புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் இங்கு பல்வேறு உதவி திட்டங்களையும் செயற்றிட்டங்களையும் செய்து வருகின்றனர். ஆனால் செய்து கொடுக்கப்பட்ட செயற்றிட்டங்கள் தொடர்ச்சியாக கவனிக்கப்படாமலும் பராமரிக்கப்படாமலும் இருக்கின்ற காரணத்தினால் அவை கைவிடப்பட்ட நிலைமைகளும் காணப்படுகின்றன. புலம்பெயர் உறவுகள் ஏமாற்றம் அடைவதற்கும் அதிருப்தியுறுவதற்கும் மேலும் உதவிகளை வழங்குவதற்கு முன்வராமல் பின்னடிப்பு செய்வதற்கும் இவ்வாறான பொறுப்பற்ற செயல்களே காரணமாக இருக்கின்றன.
இனி இதுக்கு மேலே சொல்லல, அவங்க இப்போ வருவாங்க, இப்போ கேள்விப்பட்டாங்கன்னா பின்னால பாலோட வருமானம் என்ன வெட்டுறது?
திருவிழா காலத்துக்கு வர கச்சாங்கடைக்காரர் மாதிரி தான் அரசியல்வாதிகள்.
இதை நாங்கள் தடுக்க போனால் வாளுகளை கொண்டு வந்து மிரட்டுறது.
எங்களுக்கு தீர்க்கமான முடிவு தந்தா உங்களுக்கு போட்டு தருவோம், இல்லைன்னு சொன்னா இந்த பக்கத்தால நீங்க தலைக்கரப்பு காட்டலாம்.
புலம்பெயர்ந்த மக்கள் எங்களுக்கு இந்த புங்குடுதீவு செய்யப்படுற உதவிகள் வந்து ஒரு படம் எடுக்கக்கூடிய வகையில் தான் செய்யப்படுறது ஒழிய நீண்ட காலத்துக்கு அது நிலைச்சு நின்று மக்களுக்கு பிரயோசனப்படக்கூடிய வகையில் தெரியல.
Pungudutivu என்பது காட்சிப்படுத்தப்படவில்லை என்பதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
Pungudutivu என்ற பேர்ல பஸ்ஸே இல்லையா?
பஸ்ஸே நான் அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டேன், நான் ஒண்ணுமே இல்ல.
ஃபுல்லா பாத்துட்டியா?
இங்க வா, அங்க நின்று பாங்க.
கீழே பொடி எரியக்குள்ள அந்த தகர 4-5 தகரம் தான் இருக்கு மேலே. ஆனால் கீழால் அடித்து அது அது பெரிய ஒரு சிரமம்.
கால்நடைகள் மிக அதிகளவாக இருந்த ஒரு ஊர் தான் இந்த Pungudutivu. ஆனா இப்ப வந்து இந்த கால்நடைகளை வளர்க்கிறதுல இந்த ஊரை சேர்ந்த விவசாயிகள், கால்நடைகளை வளர்ப்பவர்கள் மிகப்பெரிய சிக்கல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வெளியில பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் எவ்வளவு கால்நடைகள் இங்க நிக்குதுன்னு சொல்லி. ஆனா அவர்கள் எதிர்கொள்கிற பெரிய பிரச்சனை, இந்த மாடுகள் எல்லாம் இறைச்சிக்காக அடிக்கப்படுகின்றன. அந்த கால்நடைகளினுடைய சொந்தக்காரர்களுக்கு தெரியாமல் களவாடப்பட்டு அந்த கால்நடைகள் கொல்லப்படுகின்றன இறைச்சிக்காக என்கின்ற ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு பிரச்சனை ஒன்று இந்த கால்நடை வளர்ப்பவர்களிடம் இருக்கின்றது. இதற்கும் ஒரு நியாயமான தீர்க்கமான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேண்டும் என்பது இந்த கால்நடைகளை வளர்ப்பவர்களினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
எங்கள் மாடுகளை அத்துமுறை பிடிக்கிறது, அனுமதி இல்லாமல் இறைச்சியால் வெட்டுறது, மற்ற ஊர்களுக்கு அனுப்புறது. நாங்கள் இதை பொலிசுக்கு போச்சுன்னா ஜிஎஸ்க்கு போச்சுன்னா ஆதாரங்களுக்கு கேட்போம். இப்போ ஆதாரங்களுக்கு கேட்க நாங்கள் அதை வீடியோ எடுத்தோம்னு சொன்னால் அவங்க பிடிக்கிறத வீடியோ எடுத்தோம்னா வீடியோ எடுக்கிறவனுக்கு மடி அவன் ஃபோனையும் பறிப்பு. இப்படிலாம் இங்கே நடந்து கொண்டு இருக்குது. இதை கட்டுப்படுத்த வேணும், முற்றுமுழுதாக கட்டுப்படுத்த வேணும்.
காது ஊற்றி விட்ட மாடு, கண்ணு மாடி விட்டு கண்டு போடக்கூடிய மாடு எல்லாத்தையும் இழுத்து தெரிஞ்சு ராஜி தெரிஞ்சுட்டாங்க. கேட்க போனோன்னா பாலோட வராங்க, கத்தியோட வராங்க, பொல்லியோட வராங்க. அது மாதிரி நாங்கள் மாட்டு வளர்ப்பு வேணாம்னு விட்டுட்டோம். தின்றதை தின்னுட்டு போச்சு.
எத்தனை வருஷமா இந்த தொழில நீங்க செய்யறீங்க?
ஆறு நம்ம 13 வயதில் மாடு வந்து வைக்க வலிக்கிட்டாங்க.
எவ்வளவு காலமா செய்யறீங்க?
75 வயதாகி இப்போ சரி. இவ்வளோ காலத்துக்கு ஒருவன் வந்து பிடிச்ச கிடையாது. இப்போ வந்தால் நான் சொன்னேன், வெள்ளி பேரோடும் பொல்லியோடும் கத்தியோடும் பாலோடும் பெரிய அவட மாட்டு வளர்ப்பு விட்டாச்சு, தின்னுட்டு போங்கன்னு விட்டாச்சு.
இப்ப மாடு வளர்க்குறன்றது உங்களோட அந்த காலத்துல இந்த ஊருக்கு எவ்வளவு முக்கியமான தொழிலா இருந்தது?
மாடு மாடாட்டாதான் முந்தி உள்ள ஜனம் ஜீவிக்கின்று இருந்தது. இப்போ முந்தியந்தான் மாடுகள் கட்டி மேய்க்கிறது. இப்போ கம்பம் விதைக்கிறது, அடைச்சி விதைக்கிறதாலும் மாட்டை விட்டு விட்டோன்னே தங்கடி எனக்கு பிடிக்கல. இனி இதுக்கு மேலே சொல்லல. அவங்க இப்போ வருவாங்க, இப்போ கேள்விப்பட்டாங்கன்னா பின்னால பாலோட வருமானம் என்ன வெட்டுறது?
இறைச்சிக்காகத்தான் கூடுதலாக வெட்டப்பட்டு தங்களுடைய வியாபார நோக்கத்துக்காகத்தான் இதுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதை நாங்கள் தடுக்க போனால் வாளுகளை கொண்டு வந்து மிரட்டுறது, வாளை கொண்டு வர்றது, கொன்றுவோம், வெட்டுவோம் என்று சொல்லி தங்களோட அந்த அதிகாரங்களை பயன்படுத்துறது. அப்போ நாங்கள் இதை பொலிசுக்கு போச்சுன்னா ஜிஎஸ்க்கு போச்சுன்னா ஆதாரங்களுக்கு கேட்போம். இப்போ ஆதாரங்களுக்கு கேட்க நாங்கள் அதை வீடியோ எடுத்தோம்னு சொன்னால் அவங்க பிடிக்கிறத வீடியோ எடுத்தோம்னா வீடியோ எடுக்கிறவனுக்கு மடி அவன் ஃபோனையும் பறிப்பு.
தொடர்ச்சியாகவே இந்த மாடுகளை இறைச்சிக்கு களவாக இறைச்சி அடிக்கிறோம், களவாக கடத்துறதும் தொடர்கதையாக தான் இருக்குது. அதை யாராலுமே தடுக்க இல்லாமல் இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு முறையில் எல்லா செய்கிற ஆட்கள் அதை உணர்ந்து கொண்டால் நிறைய விஷயங்கள் மாற்றம் அடையும்.
இங்கே தம்மாள் ஒரு மோட்டர் சைக்கிளை கண்டா துள்ளி குச்சி தன்னுயிர் தனக்கு வேணாமன்னு ஓடுது.
அப்போ இந்த நிலை முற்று முழுதாக மாற்றப்பட வேணும். புங்குடுதீவில் முற்று முழுதாக மாற்றப்பட வேணும்.
புங்குடுதீவில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு பிரச்சனை, இந்த மயானங்கள் புனரமைப்பு இல்லாமல் மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகின்றன. இதில் ஒரு மயானம் இருக்கின்றது. கண்ணகைபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கண்ணகி அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மயானம். இங்கே உடலை தகனம் செய்கின்ற அந்த கொட்டகை மிகவும் மோசமாக சேதமடைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கொட்டகைக்கு கீழே தகனம் செய்யும் பொழுது மழை காலத்தில் குறிப்பாக தகனம் செய்வது, உடலை தகனம் செய்வது என்பது மிகவும் சிரமத்திற்குரிய ஒரு விடயமாகத்தான் காணப்படும் இந்த இடத்திலே. ஏன்னு சொன்னா மேல வந்து கூரை இல்லை, மழை பெய்ய பெய்ய கீழே வந்து உடலை தகனம் செய்யறன்றது நெருப்பு எரியாத ஒரு பிரச்சனையை உருவாக்கும். புங்குடுதீவிலிருந்து நிறைய புலம்பெயர் மக்கள் புலம்பெயர் தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய உறவினர்களினுடைய ஒரு இறுதிச் சடங்குக்கு இங்கே வரும் பொழுது மழை காரணமாக இவ்வாறான சிரமங்களை அவர்கள் எதிர்கொள்வது என்பது அவர்களுக்கு பாரியதொரு அதிருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இது மிகுந்த விமர்சனங்களை கடந்த காலங்களிலே ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயம் கவனத்தில் எடுக்கப்பட்டு இந்த சுடலை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பது இந்த மக்களினுடைய ஒரு மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த ஒரு சுடலை மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட 5 சுடலைகளுக்கு கிட்ட இங்கே இந்த பகுதியிலே இருக்கின்றன. அவைகள் அனைத்திலும் இவ்வாறான பிரச்சனைகள் காணப்படுகின்றது.
சுடலைகளுங்க வேறுங்க, சுடலைகள் சரியான மோசமாக சுடலையை சுற்றி மதில்களும் கட்டுறது இல்லை. அதை விட ரோட்டு கரை கேரதபுரத்தில் ரோட்டு கரையோட 2 சுடலை இருக்குது. அது இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் பொழுதுபட்டு சாய் ஆன நேரங்களில் வாரபோது சரியான பயமாக தான் இருக்குது. ஏன் எங்களுக்கு பெரிய ஆட்களுக்கு கொஞ்சம் ஒரு மனதுக்கு திடுக்கடியாக தான் இருக்க வேண்டாம். ராவில வார பொழுது அதுகளுக்கு லைட்டும் காணாது, லைட்டும் அதில் கிட்ட போட்டு அதுவும் இல்லை, அதுகளை சுற்றி மதுரை மடைக்கிற இல்லை. மாரி காலத்தில் அதை ஒரு பொடியை கொண்டு வந்து வச்சு எரிக்கல. என்ன கேட்டாங்க, தூவானம் அடித்து நினைக்கு மழை பெய்கிற போது ஒரு பொடியை கொண்டு வந்து வச்சு எரிக்கக்குள்ள இவியல் பெரிய ஒட்டகத்தை உயர்ந்த கொட்டையாக தானே போடிடும். அந்த தூவானத்தை தடுக்கிற அளவுக்கு அது இல்லை. உயரம் கீழே பொடி எரியக்குள்ள அந்த தகர 4-5 தகரம் தான் இருக்கு மேலே. ஆனால் கீழால் அடித்து அது அது பெரிய ஒரு சிரமம்.
முடிவுக்கான இடங்கள் மயானங்கள் தான். மயானங்கள் நல்ல முறையில் பேணி பாதுகாக்கணும். என்ன மனித இறுதி நிகழ்வுகள் நடத்துகிற இடங்கள், ஒரு பூக்கண்டுகள், மற்றது ஒரு கிணறுகள் நல்ல முறையிலேயும் அந்த அந்த இடத்துல போய் நாங்கள் பயம் இல்லாமல் அதில் நிற்கக்கூடிய மாதிரி ஒரு அழகான இடங்களாக மாறும். ஆனால் எங்களுக்கு அடிப்படை வசதிகளே இல்லாமல் தான் இருக்குது. இறுதிக்கிரிகள் செய்கிற நேரங்களில் மழை காலங்களில் மிகவும் அவதிப்படக்கூடிய நிலையம் இருக்குது. அது என்னன்னு தெரியலை. இப்போ அதுக்கான உதவிகளை எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் செய்கிறதா அது கேள்விப்படுறோம். ஆனால் முழுமையாக அது நடக்கிறதா தெரியல. ஏன்டா இப்போ கேரதீவை பொறுத்தளவில் பார்த்தா இப்போ மயானமே இல்லை, மயான கொட்டகையே இல்லாமல் வந்துட்டுது.
கேரதீவுக்கு போற பாதை, இந்த பாதையில கேரதீவுல வந்து இந்த இந்து மயானம் வந்து காணப்படுது. இது வந்து கூரையோட இருக்குது, ஓரளவு நல்ல நிலையில இருக்குது, பயன்படுத்தக்கூடிய நிலையில.
எல்லை பகுதிகள் இல்லாத போதிலும் சில துப்புரவாக்கல் பணிகள் இடம்பெற வேண்டி இருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அனைவரும் ஒரே மயானத்தையே பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதனால் நிச்சயமாக ஏனைய பாதிக்கப்பட்ட மயானங்களும் வந்து புனரமைத்து தரப்பட வேண்டும் என்பது இப்பகுதி வாழ் மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. கேரதீவுக்கு போற வழியில இன்னும் ஒரு சுடலை ஒன்று இருக்குது. ஆனா அது வந்து பயன்பாட்டில் இருக்கா இல்லையான்றது வந்து தெரியல. இப்போ பார்க்க பயன்பாட்டில் இல்லாத ஒரு சுடலை மாதிரி தான் தெரியுது. என்னோட நிச்சயமா இதை வந்து பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் இறுதிச் சடங்குகள் நடைபெற்றதுக்குரிய சில தடயங்கள் தென்படுது. ஆனா முற்று முழுதாக சேதமடைந்த நிலையில தான் இந்த சுடலை இருக்குது. இந்த மயானத்தினுடைய சுற்றுமதில்கள் எதுவும் இதில் இல்லை, அதே நேரம் கூரைகள் எதுவும் இல்லை. வெறுமனே அதை எரிக்கக்கூடிய அந்த நடு பகுதி மட்டும்தான் இங்கே அதில் காணப்படுது. எந்த விதமான ஒரு கட்டமைப்பு அமைப்புகளும் இல்லாத ஒரு மிக மோசமான ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில தான் கேரதீவுக்கு செல்கின்ற வழியில் இருக்கக்கூடிய இந்த மயானம் காணப்படுகிறது. இந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நிலத்தடி நீரை சேமிப்பதற்காக முன்மொழியப்பட்டிருக்கின்ற ஒரு திட்டமாக இருக்கின்ற ஒரு விடயம், இங்கே இருக்கக்கூடிய வீடுகளின் கூரைகளிலே வழிகின்ற அந்த மழை நீரை சேமிக்கின்ற ஒரு முறையை பற்றிய ஒரு முன்மொழி ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
இப்போ கூடுதலாக இப்போ வீட்டில் வர மழை நீர் இருக்குது தானே, அதை பீலி காட்டி கிணத்துக்கு லைன் விடுவினா கிணத்துக்கு என்றால் நாங்கள் எங்களோட சித்தி விட இப்போ சித்தி எங்களோட அண்டியா ஆல்ரெடி சந்திக்கிட்டே இருக்கிறோம். அவையெல்லாம் லைன் எடுத்து பைப்பை கொண்டாந்து கிணத்துக்கே விட்டுருக்கேன். அவை கொண்டு நான் 10 2 12 13லேருந்து விட்டுருப்பேன் நினைக்கிறேன். இப்போ அவை கிணத்து தண்ணி நல்ல தண்ணி 3ஆம் மாதம் வரைக்கும் 4ஆம் மாதம் வரைக்கும் குடிக்கிற அளவுக்கு இருக்கும். நீட்டாக இருந்தால் ஒரு 7 8ஆம் மாதம் வரைக்கும் குளிக்கிறது மற்ற எல்லாத்துக்குமே. ஆனால் இப்போ நாங்கள் இப்போ அதை பயன்படுத்த பற்றி சேமிக்காம விட்டோம்னு சொன்னால் குளிக்கிறது கூட நாங்கள் வெளியில் தண்ணி எடுக்க வேண்டி வரும். ஏன்னா தண்ணி சோப்பு நுரைக்காமல் இருக்கும். இப்போ தண்ணி இந்த இது சோப்பு நுரைக்காது. அப்போ எங்களுக்கு தண்ணியை விட்டாதால 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுக்கு முயற்சிகள் செய்கிறேன்னு சொல்லி ஆனால் நடைமுறையில் ஒன்றும் நடக்கிறதா தெரியல. காரணம் அது சொல்ல முடியாமல் இருக்கு. இந்த பாருங்க, தண்ணி டேங்க் போட்டு இப்போ இத்தனை வருஷம் ஒன்று வரை தண்ணி ரெண்டு வரையும் வரையில 3 ரூபாய் 4 ரூபாய்க்கு தண்ணி எடுத்து அதுவும் சாட்டிலேருந்து வர அதுவும் அங்கே தண்ணி இல்லையா, கிணத்துலேருந்து தண்ணி இல்லை. அப்போ அதை கொண்டு தான் தண்ணி வந்தால் தான் இது எங்களுக்கு ஓரளவு பரவாயில்லை. இந்த ஏரியாவும் கிழக்கிலும் அவர் இருக்கிற அங்கே ஏரியாலும் பரவாயில்லை. மற்ற இடங்கள் ரொம்ப கஷ்டமான தண்ணி இல்லாட்டி இல்லைன்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ இங்கால இருவட்டி குறிகட்டுவான் எல்லாம் மடிவாக பாதிக்கப்பட்டிருக்கு.
மழைநீர் சேமிப்பு திட்டம்னு சொன்னால் அது ஒவ்வொரு வீடுகளுக்கும் அந்த திட்டங்களை கொடுக்க முடியுமா அரசாங்கத்தால்? முடியாது. அப்போ ஒவ்வொரு இப்போ மழைநீர் தொட்டியை கட்டி, அதாவது அண்டர் கிரவுண்ட் தொட்டியை கட்டணும். இப்போ சும்மா இப்போ நார்மல் தொட்டியை கட்டி கொடுத்துருக்கோம், அது கூடுதலாக 100க்கு 50% அழிஞ்சு போச்சு அந்த தொட்டிகள். அந்த சின்ன நெட்டை வச்சு குடம் மாதிரி கட்டி கொடுத்தவியல் அது அவியல் கட்டி கொடுத்ததும் சரி, ஏன் அந்த வீட்டுக்காரர் அதை பராமரிக்கிறதும் குறை. அந்த கொட்டகை இதுவும் போட்டு அந்த மழைநீர் தொட்டியை பாதுகாக்கிறதும் இல்லை, அவியல் அப்படியே விடுறது. அதுண்ட கொஞ்சம் தயாரிப்பு கொஞ்சம் இது லோக்கல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால் மெல்லிய கோழிக்கூட்டு கடிக்கிற நெட்டை வச்சு சுற்றி போட்டு அதுக்கு மேலே சீமெந்தை பூசி அமைச்சு குடிக்கணும். ஆனால் அது பாவிக்கலா தொட்டிகள்லாம் இப்போ ஒரு 30-40 வருஷம் பாவிக்கலா தொட்டிகள், 3 வருஷம் 4 வருஷம் தான் அந்த தொட்டியின் கரண்டி முடியும்.
மழை நீரை சேகரிக்கிறதுக்குரிய வழிகள் இருக்குது. ஆனால் 90ஆம் ஆண்டுக்கு பிறகு இருக்கிற நாங்கள் வந்து அதுக்கான உரிய முறையில் பேணி பாதுகாக்க இல்லை. ஒன்று வரம்பு கட்டி வயல் வைப்பு, வரம்பு கட்டி மாதிரி குளங்களை அடிப்படை சின்ன சின்ன குட்டைகளை திருத்துறது, புதிய குட்டைகளை உருவாக்குறது, குளங்களை அப்படியான ஒரு இந்த நடவடிக்கைகள் மிக குறைவாக இருக்கு. அதால் எங்களுக்கு அந்த தண்ணீர் சேகரிப்பு மிக குறைவால உடனே மழை பெய்தோன்னே கடலில் தண்ணி ஓடிடுது. ஓடினோடனே ஒரு மாதத்துக்கு இடையிலேயே திருப்பி எங்களுக்கு அதே உவர் நீர் தண்ணியில் நாங்கள் பாவிக்க வேண்டிய நிலை வருது. 90ஆம் ஆண்டுக்கு முதல் இருந்த உறவுகள் எல்லாருமே தங்களுக்கு தேவையான அரைவாசி தண்ணீர் வசதிகளை தாங்களே பெற்றுக்கொண்டோம். இங்கே இருந்து மிச்ச தண்ணி தான் சாட்டியிலிருந்து வந்து கொண்டிருந்தது. இப்போ 90% தண்ணியை நாங்கள் வெளியிலேருந்து எதிர்பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். வேண்டாம், இங்கே எங்களை மழைநீர் சேமிப்புன்றது வந்து எங்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே தேவையானது. மழைநீர் சேகரிப்பில் யாருமே அக்கறை காட்டல உண்டு. அதை விட நாங்கள் குளங்கள் அதுகளை தூர்வாரி பெற்றுக்கொள்வோம் பண்றதுல அக்கறை காட்டுறது ரெண்டாவது விஷயம். மற்றது ஏனைய வார உறவுகள்கிட்ட எங்களுக்கு தேவையான இலக்குகளை சரியான முறையில் இனம் காட்டுறது இல்லை. இதால நாங்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இதை அரசாங்கம் எடுத்து எங்களுக்கு ஒரு அந்த மானிய விலையில் ஒரு அளவு குறைஞ்ச விலையில் இந்த Pungudutivu மக்களுக்கு தண்ணி கொடுக்கலாம். முதல் அப்படி ஒரு திட்டம் இருந்தது, இப்போ ஒன்றையும் இல்லை. இந்த நாட்டின் பொருளாதார பிரச்சனையால் எல்லாத்தையும் நிப்பாட்டி கிடக்கு. அப்போ தண்ணிக்கு பெரிய பஞ்சம் கிடையாது. இப்போ ஒரு 200 லிட்டர் 250 லிட்டர் அடிக்கிறோன்னா 600 ரூபா வேணும். அப்போ ஒரு 5 நாள் 6 நாள் தேவைக்கு ஒரு குடும்பத்துக்கு பயன்படுத்தினா.
புங்குடுதீவில் உள்ள கிணறுகளில் நீர் பற்றாக்குறை மற்றும் நீர் உவராதல் ஆகிய பிரச்சினைகள் காணப்படுகின்றன. இவற்றுக்கு தீர்வு வழங்கும் பொருட்டு மழைநீர் வளம் மறுவூட்டம் செயற்றிட்டம் புங்குடுதீவில் உள்ள சில வீடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இத்திட்டத்தில் வீட்டின் கூரையின் மேல் விழும் மழை நீரை வீணாக்காமல் அதனை நிலத்தில் 4 அடி அகலம் 4 அடி ஆழத்தில் சீமெந்து கற்களால் தொட்டி அமைத்து அதற்குள் மணலும் சல்லிக்கற்களும் இட்டு விடுவதன் மூலம் நன்னீரை நிலத்தடியில் தேக்க முடியும். இந்த மழைநீர் சேமிப்பு திட்டம் சில குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த போதிலும் அவை வெற்றிகரமாக பராமரிக்கப்படவில்லை என அறிய முடிகிறது. சில திட்டங்கள் தொடர்பாக மக்களுக்கும் போதிய விளக்கங்கள் கொடுக்கப்படவில்லை என்பதையும் அறிய முடிகிறது.
இத்திட்டத்தின் மூலமான முழுமையான பயன் என்ன, இதன் மூலம் நன்னீரை தேக்குவதற்கு எவ்வளவு காலப்பகுதி தேவைப்படும் போன்ற தொழில்நுட்ப விடயங்களை இப்பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் தொடர்பான அடுத்த காணொளியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். புங்குடுதீவின் முதலாம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 25 வீட்டு திட்ட பகுதி. இங்கே காலங்காலமாக இருக்கின்ற ஒரு பிரச்சினை, இந்த வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டது பள்ளக்காணிகளுக்குள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது.
வீட்டு திட்டம் தந்தாக்கள்ல தான் பிள்ளைன்னு நான் சொல்லுவேன். என்னன்னு சொன்னா இது ஒரு பள்ளக்காணி. இந்த பள்ளக்காணிக்குள்ள வீட்டை கொடுத்தா ஒரு மனிதர் வாழுவாங்களா என்றது வேறு விஷயம். அடுத்த கட்டம் இந்த பாருங்க, இந்த வீடு மழை பெஞ்சா உம்மளாம் தண்ணி, இவங்களுக்கு ரோட்டே இல்லை. இதால இந்த ரோட்ல போனா இப்படியே போனா அங்க கடைசி தொங்கலுக்கு போயக்குள்ள ரோட் பிளக், அதாவது வாகனம் ஒன்றும் போகாது. தண்ணி வருமா என்று கேட்டா தண்ணிக்கார சொல்லிவினோம் இன்றைக்கு வாரம் இல்லை நாளைக்கு வாரம். திருப்பியும் ஒரு உதாரணம் கேட்டால் சொல்லிவினோம் இங்க வந்தா புதையும் ரோட்டை குறைச்சிட்டு வர மாட்டேங்கிற புற திருப்பி பேக கேட்டா தண்ணி இல்லை, அடுத்த நாள் வாரம். அப்ப அண்டையான் நிலைமையை அந்த சனம் நிறைய பாதிக்கப்படுது. திருவிழா காலத்துக்கு வார கச்சாங்கடைக்காரர் மாதிரி தான் அரசியல்வாதிகள். எலெக்ஷனுக்கு 3 நாளைக்கு முதல் வருவினும் வந்துட்டு சொல்லிவினும், நாங்க எல்லாம் பார்ப்போம் உங்களுக்கு செய்வோம், ஏன் எங்கட இந்த வாக்குரிமையை பெறுறதுக்காண்டி.
இங்கே தண்ணி வரையலன்னு சொன்னால் 3 மைலுக்கு தண்ணி எடுக்கத்தான் போகணும். எங்கே சைக்கிள் இல்லை, அவன் என்ன செய்வான்? தோளில் கொண்டு போய் தண்ணியை இதில் வார நேரம் எடுப்பான். இல்லைன்னு சொன்னால் அன்றைக்கு தண்ணி இல்லை அவனுக்கு. எங்களுக்கு தீர்க்கமான முடிவு தந்தால் உங்களுக்கு போட்டு தருவோம், இல்லைன்னு சொன்னால் இந்த பக்கத்தால் நீங்கள் தலைக்கறப்பு காட்டலாம். உண்மையாக தான் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த கட்சிக்கு நான் பயப்படவும் இல்லை, இந்த கட்சியையும் இதை செய்யவும் இல்லை. சரியோ, உண்மையான இது மக்களுக்கு தேவையானதை செய்வோம். நாங்கள் இருக்க போகிறோம், மக்கள் எங்கே இருக்க போகிறோம்? அதிக சாகு மட்டும் நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். எங்களுக்கு தேவை என்ன? எங்களுக்கு நீதி தான் தேவை, அநீதி தேவையில்லை எங்களுக்கு.
வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்ட போதிலும் அதனால் அந்த மக்களுக்கு எந்த பயனும் இல்லாதது போன்ற நிலைமை அங்கு ஏற்பட்டுள்ளமை கசப்பான உண்மை என்றே கூற முடியும். புங்குடுதீவுக்கு பேருந்துகள் இருக்கிறதா என்று சந்தேகம் எழும் வகையில் இப்பிரதேசத்தை நோக்கி செல்லும் பேருந்துகளில் புங்குடுதீவு என்ற பெயரை காண முடியாமல் இருக்கிறது. ஆனால் நயினாதீவுக்கு செல்லும் குறிகாட்டுவான் இறங்குதுறை பெயர் பலகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி புங்குடுதீவுக்கான நுழைவாயிலில் நயினாதீவு என்று பெரிதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அளவுக்கு புங்குடுதீவு என்பது காட்சிப்படுத்தப்படவில்லை. இந்த நுழைவாயிலை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நயினாதீவு என்கின்ற இந்த பெயர் பலகையோடு இந்த நுழைவாயில் காட்சியளிப்பதை காண முடிகிறது. இது தொடர்பாக நாம் ஏற்கனவே சில காலத்துக்கு முன்பதாக ஒரு காணொலியை வெளியீடு செய்திருந்தோம். புங்குடுதீவிற்கு செல்லுகின்ற ஒரு பிரதான பாதையாக இது இருக்கின்ற போதிலும் புங்குடுதீவு என்ற பெயர் குறிப்பிடப்பட்டால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் அந்த காணொலியிலே பரிந்துரைத்திருந்தோம்.
புங்குடுதீவுக்கு போகக்கூடிய வழியில நிற்கிறோம்.
ஆனால் இங்கே ஒரு கன்ஃபியூஷன் என்னன்னு சொன்னால், புதுசாக நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நயினாதீவு தான் எழுதி இருக்கு. ஆனால் புங்குடுதீவுக்கு போகக்கூடிய புதாக்கள் அப்படின்னு சொன்னால் அவைக்கு தெரியாது வீதி. என்ன கேட்டால் எப்படின்னு சொன்னால் அங்காளையும் இன்னும் ஒரு சைடு இருக்கு. முடிஞ்சால் அதில் புங்குடுதீவுன்னு சொல்லி எழுதி போட்டு இதுன்னா அது ஒரு வீதிக்குரிய அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
ஆனால் இந்த நுழைவாயில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பக்க சுவரில் நயினாதீவு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே போன்று புங்குடுதீவு என்பது காட்சிப்படுத்தப்படவில்லை என்பதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. புங்குடுதீவில் அமைந்திருக்கின்ற ஒரு புகழ் பூத்த ஆலயம் ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயம், புங்குடுதீவு கண்ணகை அம்மன் என்று கூட அழைக்கப்படுகின்ற இந்த ஆலயத்திற்கு செல்லுகின்ற பிரதான நுழைவாயில் தான் இப்பொழுது நிற்கின்றோம். இந்த வீதி வந்து யாழ் குறிகாட்டுவான் வீதி என்றுதான் அழைக்கப்படுகிறது. ஆனால் இது புங்குடுதீவிற்கு நேராக வருகின்ற பிரதான வீதியாக இருக்கின்றது. இந்த வீதியால் வருகை தந்து இவ்வாறு திரும்பி செல்ல வேண்டும் குறிகாட்டுவானுக்கு செல்வதற்கு. அங்கிருந்து பின்னர் நயினாதீவிற்கு மக்கள் செல்வது வழமையாக இருக்கின்றது. ஆனால் இந்த பேருந்து இன்னமும் சற்று தூரத்திலே அமைந்திருக்கின்ற இந்த கண்ணகை அம்மன் கோயில் அடிக்கும் சென்று திரும்புமாக இருந்தால் பக்தர்கள், நயினாதீவிற்கு செல்லுகின்ற பக்தர்கள் இங்கே கண்ணகை அம்மனையும் தரிசித்து விட்டு செல்லக்கூடியதாக இருக்கும் என்பதுவும் ஒரு அபிப்பிராயமாக இந்த ஊரிலே முன்வைக்கப்படுகின்றது. புங்குடுதீவில் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மற்றும் ஒரு இடமாக இருப்பது இந்த பெருக்கமரம் இருக்கின்ற இந்த இடம். பெருக்கமரம் இருக்கக்கூடிய இந்த பகுதி தொல்லியல் திணைக்களத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு பாரம்பரிய மரபுரிமையாக பாதுகாக்கப்படுகின்ற ஒரு விடயம்தான் இந்த பெருக்கமரம். இந்த பெருக்கமரம் இருக்கின்ற இந்த சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்ற இடம் வந்து பராமரிப்பு பணிகள் எப்படி இருக்கின்றது என்பதனை இப்பொழுது பார்க்கலாம். அவ்வப்போது பல பராமரிப்பு பணிகள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. இந்த முறை புதிதாக இந்த நடைபாதை வந்து சீமெந்து கட்டினால் அமைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்தோடு இதற்கு முன்னர் இந்த பராமரிப்பு பணிகளுக்காக புங்குடுதீவு சுவிஸ் ஒன்றியம் அதன் மூலமாக பல பராமரிப்பு பணிகள் இடம்பெற்றிருந்தன. இதற்கு முதலும் இறுதியாக ஒரு முறை பராமரிப்பு பணி இடம்பெற்றிருக்கின்றது. புனரமைப்பு பணிகள் அவர்களுடைய உதவியின் அடிப்படையில் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கு முன்னதாகவும் ஒரு முறை சுவிஸ் ஒன்றியத்தினர் இந்த பராமரிப்பு பணிகளினை செய்திருந்தார்கள். ஆனால் எவ்வளவு தூரம் மீளவும் இது தொடர்ச்சியாக பராமரிக்கப்படுகின்றது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த இடத்தை பார்த்தால் ஓரளவு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதனை தொடர்ச்சியாக பராமரிப்பதற்கு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை கூட்டி சுத்தப்படுத்தி குப்பைகள் கஞ்சல்கள் அகற்றப்பட்டு இதனை தொடர்ச்சியாக அதனை பராமரிப்பதற்கு என்ன வழிகள் இருக்கின்றன என்பதனை யார் தீர்மானிக்க வேண்டும், அல்லது யார் அதனை பொறுப்பேற்க வேண்டும், அது அவை யாருடைய பொறுப்பு, அதற்கு இங்கிருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யலாம், இது குறித்தான விடயங்கள் இன்னமும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்னமும் இதற்கான முயற்சிகள் வந்து முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. அடுத்து புங்குடுதீவில் இருக்கின்ற கல்வி கற்கும் மாணவர்கள் தமது கல்வி நடவடிக்கைகளை சீராக மேற்கொள்வதற்கு பல தடைகளை எதிர்நோக்குகின்றனர். இந்த மாணவர்களுக்காக பல்வேறு கல்வி திட்டங்கள் கடந்த காலங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தன. அவற்றின் நிலைமைகள் என்ன? இப்போது இங்குள்ள மாணவர்களுக்கு கல்விக்கான வாய்ப்புகள் எப்படி காணப்படுகிறது? இவை தொடர்பாக இப்போது பார்க்கலாம்.
கல்வி திட்டத்தை முன்னெடுக்கணும். அவை அதுக்கு தான் போயின கட்டாயம். இங்கேருந்து ஏன் ஷிஃப்ட் ஆகினோம்னு கேட்டால் ஓயல் எடுத்துட்டா ஏஎல் படிக்கிறது கட்டாயம் யாழ்ப்பாணம் தான் போகணும். அப்போ ஏஎல் படிக்கிறதுக்கெல்லாம் புள்ள போகுதுண்டா எப்படியோ எங்களுடைய இந்த புங்குடுதீவுக்கு இருக்க வேண்டிய நிதி சாதாரணமாக சின்ன சின்ன நிதி இப்போ இதெல்லாம் வெளியில் போகும். வெளியில் போய் இங்கே ஒரு ஆசிரியர் மாதிரி படிப்போம்னா அந்த நிதி இங்கே கொடுத்துட்டு அந்த புள்ள அந்த டைமே உதவிக்கொள்ளும். ஒரு மணத்தியாலும் இந்த ட்ராவல் பண்ண டைம், அப்போ 2 மணத்தியாலும் இங்கே இருக்கும். அந்த பிள்ளைக்கு அலுப்பம் இல்லாமல் படிச்சுக்கொள்ளும். புங்குடியில் முன்னம் படித்தாக்கள் பேர்கள்லாம் வரும். இங்கே இந்த கவிஞர் மாறாகட்டும் இப்போ 90ஆம் ஆண்டுக்கு அப்புறம் 6,000 பேர் இருக்குன்னு கேட்டால் இல்லை. ஏன் இல்லையென்று கேட்டால் இங்கே அதுக்கான வாய்ப்பு இல்லை. வெளியில் போனவெல்லாம் அதை உருவாக்கி கொடுக்கவும் இல்லை. ஆனால் செய்யணும் எங்களுடைய மக்கள்கிட்ட அறியாமையும் ஒரு பக்கம், அவைக்கு தெரியாது, அவைக்கு அவை குற்றஞ்சாட்டில்லை, என்ன மக்களை குற்றஞ்சாட்டில்லை, அவைக்கு நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் பிரதிபலிப்பினோம். இப்போ இருக்கிற சமூகம் வந்து அப்போ நாங்கள் சரியானதை கொடுத்தா சரியானதை பிரதிபலிப்பினோம். கோயில் கட்டினா கோயிலுக்கு ஜனம் பெரியணும் தானே. அப்போ அதன் பிரதிபலிப்பு எப்படின்னு கேட்டால் நான் சரியானதை முன்னெடுத்தினோம்னா முன்னெடுக்க வரும். அப்போ அப்படியே ஒரு யோசனையோட நாங்கள் இந்த கல்வி நிலையத்தை நாங்கள் இப்போ ஆரம்பி ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி கொண்டு இருக்கிற காரணம்னா எங்களோட பிள்ளைகளுக்கான கல்வியை கொடுத்தோம்னா தான் நான் சிந்திக்கும். நான் அன்றைக்கு ஒரு பிள்ளையை யாழ்ப்பாணம் சன்மார்க்கத்தில் சேர்த்துருக்கேன் பிள்ளையை. அப்போ பிள்ளை இங்கே வருது, 2 பிள்ளைகள், 6ஆம் ஆண்டு பிள்ளை 7ஆம் ஆண்டு பிள்ளை. அப்போ தாய் அந்த பிள்ளையை தமக்க காரியம் கோயில் படிக்க கூப்பிட்டு பேசினான். ஏன் நம்ம 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டுக்கு அங்கே கொண்டு போகிறீங்க, காசு செலவு, பிள்ளையோட நேரம் செலவு, அது வரந்த அன்னைக்கு பார்த்துட்டு இருக்கணும். பஸ்ஸில் விட்ட பிள்ளைய 3:30 4 மணியாவது பிள்ளை வரே இல்லையான்னு ஏங்கி கொண்டு இருக்கணும். இல்லாட்டி பஸ்காரர் போகிற நிற்கணும், ஆட்டு டைம் பஸ் இந்த டைம் பஸ்ஸுன்ட்டு. அப்போ ஏன் அப்படி அனுப்புறீங்க? அப்போ இங்கே சரியான ஒரு இடம் இல்லையாண்டு தானே போகிறீங்க.
பாடசாலைக்கு பிறகு வந்து தனியார் கல்வி நிலையங்கள் வந்து ஒரு நல்ல முறையில் இல்லை என்றுதான் சொல்லுவாங்க. அப்பப்போ ஆரம்பிச்சுட்டு குறிப்பிட்ட நாளைக்கே மூடப்படுது. அதால் பிள்ளைகள் நிறைய யாழ்ப்பாணத்தை நோக்கி தான் தனியார் கல்விகளுக்காக போயினோம். எனது மகன் வந்து வெயிலுக்காக அங்கேதான் போகிற யாழ்ப்பாணம். அப்போ போக்குவரத்து செலவு ஒரு நாளைக்கு, சாப்பாடு செலவு, கல்விக்கு செலவு வந்து பெரிய செலவு கொண்டு போகுது. அப்போ எங்களால் கூட தாக்காட்டுறது கஷ்டமாக இருக்கல. ஏனைய எங்களுக்கு கீழ்பட்டு இருக்கிற ஏனைய மக்களுக்கு இன்னுமே பெரிய ஒரு சுமை. அப்போ எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகள் செய்கிற உதவிகளை சரியான முறையில் பயன்படுத்தி எங்களோட பிரதேசத்தில் ஒரு தனியார் கல்வி நிலையத்தை ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு இடத்துல உண்மையிலேயே ஆரம்பிக்கணுன்றான் எங்களோட மக்கள் எல்லா வேண்டுகோள். தொடர்ச்சியாக வேண்டுகோளை நான் கேட்கிறோம். ஓயல் பெறுவர் ஏயல் பெறுவர்கள் மிக குறைவாக இருக்குது. ஏன்னா இங்கேருந்து யாழ்ப்பாணம் போய் வர வேண்டிய கட்டாய தேவை இருக்குது.
பல்வேறு வளங்களை கொண்ட Pungudutivu பிரதேசம் தனது அபிவிருத்தி பாதையில் இவ்வாறான பல அடிப்படை சிக்கல்களை எதிர்நோக்கி இருக்கிறது.
கால்நடை வளர்ப்பு, தண்ணீர் பற்றாக்குறை, மயானங்களின் அபிவிருத்தி, கல்வி நடவடிக்கைகள், போக்குவரத்து என பல்வேறு விடயங்களில் நிலவுகின்ற பிரச்சினைகள் தொடர்பாக Pungudutivu மக்களும் புங்குடுதீவைச் சேர்ந்த புலம்பெயர் சமூகத்தினரும் உடனடியாக கவனத்தில் எடுக்க வேண்டியது அவசியமாகும். குறித்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யவும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவும் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படும் நிதிகள் பயன்படுத்தப்படுகின்றனவா, வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றனவா என கண்காணிப்பது அவசியமாகிறது. இதற்கு Pungudutivu மக்கள், புலம்பெயர்ந்துள்ள மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு ஒருங்கிணைந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதனூடாக அபிவிருத்தி திட்டங்களை வினைத்திறனாக முன்னெடுப்பதற்கு, அடிப்படை தேவைகளை உரிய முறையில் பூர்த்தி செய்வதற்குமான கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது புத்திஜீவிகளின் ஆலோசனையாக இருக்கிறது. இப்பிரதேசத்தில் உள்ள மக்களின் இருப்பை தக்க வைக்க உடனடியாக இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் புலம்பெயர் தமிழர்களால் இங்கு செய்யப்படவுள்ள வேலை திட்டங்களை குறித்த கட்டமைப்பினூடாக ஆலோசித்து அதன் அடிப்படையில் ஆரம்பிக்கும் பொழுது நிரந்தரமான ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியும் என சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அந்த வகையில் குறித்த Pungudutivu பிரதேசத்தில் உள்ள வளங்களை சிறப்பான முறையில் பயன்படுத்தி மக்கள் முன்னேற்ற பாதையில் செல்லவும் மேலும் பல அபிவிருத்தி திட்டங்களை உள்வாங்கவும் இந்த ஒற்றுமையான செயற்றிட்டம் முக்கியமானது என்பதை நாமும் சுட்டிக்காட்டுகிறோம். தொடர்ந்து இப்பிரதேசத்தில் உள்ள அடிப்படை பிரச்சினைகள் எவ்வாறு தீர்க்கப்பட வேண்டும், பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், மக்கள் பிரதிநிதிகளின் வாக்குறுதிகள் என்ன நிலையில் இருக்கின்றன என்பது பற்றி அடுத்த காணொளியில் வெளியிட உள்ளோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.